சார், 12 ஆண்டுகளுக்கு பிறகு வன்னியர் சங்க மாநாடு நடந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம பிரச்சனை இல்லாம சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டுல வந்து அன்புமணியை நீங்க பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கு சார், தொண்டர்களுக்கு.
அதான் அதான் யார் எல்லாரும் தான் பாராட்டணும்.
இல்ல, திருக்கச்சூர் ஆறுமுகத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேர் சொல்லி பேசுனீங்க, அன்புமணி பேரை சொல்லல அப்படின்ற வருத்தம் வந்து தொண்டர்கள் மத்தியில் இருக்கு.
இல்லை இல்லை, சொன்னேன்,
இல்ல சார், பாராட்டுக்கு சொல்லல,
வேற சொன்னேனே, செயல் தலைவர் அன்புமணி என்று சொன்னேன்.
பாராட்டல சார். கடைசியா பேசி முடிக்கும் போது நீங்க பாராட்டும் போது திருக்கச்சூர் ஆறுமுகம் பேரை மட்டும் தான் சொன்னீங்க.
மாநாட்டு குழு தலைவரே திரு அன்புமணி.
மாநாட்டு குழு தலைவராக அவர் தான் இருந்தாரு, அவரை நீங்க பாராட்டல அப்படின்றது ஒரு
அவர் அவர் திரு ஆறுமுகம் 2 மாதமாக அங்கேயே உட்காந்து இரவு பகலாக அந்த வெயிலில் அவர் உடம்பை வச்சு பாவம் வேலை செய்தார்ன்றதால அவரை பாராட்ட வேண்டிய நிலைமை.
சிலர் புறக்கணித்திருக்கிறதா சொல்றாங்க, அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுது. இந்த கூட்டத்துக்கு வராம புறக்கணிப்புன்னு சில தகவல் வந்துட்டு இருக்கு.
யார் பேர்லேயும் அவர்களாக விரும்புகிற வரை அவர்களை நீக்க தேவையில்லை. சில பேர் அவர்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள், என்னால் இனி செயல்பட முடியாது, நான் களைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்கிறது, காரணம் இருக்கிறது, உடல் நலம் சரியில்லை என்று யாராவது சொன்னால் அவர்கள் விருப்பப்படி அவர் மாற்றப்படுவார்கள், அவ்வளோதான். வேறு மாற்றப்படி மாற்றணும்னு ஒரு அவசியம் ஏற்படவில்லை.
சார். வழக்கமா பிற கட்சியில வந்து பதவிக்காக கோஷ்டி பூசல் வடிக்கிறது வழக்கமான ஒரு விஷயம். ஆனா நம்ம கட்சியில பதவிக்காக கோஷ்டி பூசல் இருப்பது ஒரு வழக்கமான விஷயம். ஆனா பாமக வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமே இடையே ஒரு கோஷ்டி பூசல் இருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து நிலவுது.
என்னது
அதெல்லாம் இல்லை.
இங்கே கோஷ்டின்றது ஒன்றும் கிடையாது. ஆமாம், அதாவது கோஷ்டின்றது
இல்ல, நீங்களே வந்து மாநாட்டில் பேச சொன்னீங்க.
என்ன
எப்போ வரும்னாக்கா, மார்கழி மாதத்தில் பஜனை பாடிட்டு போகும்போது அந்த பஜனை கோஷ்டி தான் வரும். பண்டரிபுரம் போகலாம், பண்டரிபுரம் வரலாம் அப்படின்னு அப்போதான் அந்த பாட்டை பாடிட்டு போவாங்க. சுண்டல் கொடுப்பாங்க. அப்போ
50 தொகுதி வெற்றின்னு சொல்றீங்க, கூட்டணியா இல்ல தனித்து போட்டியா? 50 தொகுதியில வெற்றி பெற அளவுக்கு கட்சியை தயார்படுத்தணும்னு சொல்றீங்க,
முதல் கட்டமா 50 தொகுதி, மற்ற தொகுதியெல்லாம் அடுத்தது,
முதல் கட்டமாக 50 தொகுதி எடுத்து கடுமையாக வேலை செய்யணும். அதான்
மற்ற தொகுதியெல்லாம் அடுத்தது வேலை செய்யும்.
கூட்டணி தான்.
கூட்டணிங்கிறது
அதாவது தனியார் நின்னாலும் 50 தொகுதியில் 40 தொகுதி, குறைந்தது 40 தொகுதியாவது வெற்றி பெறணும் தனியார் நின்னாலும். அப்போ கூட்டணியில் அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்போ கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு.
21ல வந்து 10.5 இடஒதுக்கீடு தொடர்பா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த கூட்டணியில இது பண்ணீங்க, கூட்டணியில இடம் பெற்றீங்க. இப்ப ஏதாவது ஒரு டிமாண்ட் இருக்குமாயா?
10.5 பெறுவதற்கு ஒரு கடுமையான போராட்டத்தை செய்வோம், அதனுடைய அறிவிப்பு வரும் என்று அந்த மாநாட்டு மேடையிலே நான் முழங்கினேன். பேசலை, முழங்கினேன். புரியுதா? பேசல. அதாவது ஒருத்தர் சொன்னார் காலைல, சுப்பிரமணிய ஐயர், அவன் வயசு ஒரு 75 80 இருக்கும், 78. அவர் என்ன சொன்னார்? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைன்னு சொன்னார். நான் அவருக்கு திருப்பி சொன்னேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ சொன்னார் அவர், ஐயா ஐயானா ஐயா தான் அப்படின்னார், ஐயானா ஐயா தான் சொன்னார். ஆக சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை, சீற்றம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த சீற்றம், அந்த எண்ணம். போதும், நிறைய சொல்லிட்டேன் உங்களுக்கு, நிறைய பேசிட்டேன். கொண்டே ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்பது என்று சொல்லுவோமே, அது மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிக்கிறது எப்படி என்ற வித்தையை, எனக்கு தெரிந்த வித்தையை அவர்களுக்கும் தெரியும், சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்பது, படுத்துக்கொண்டே ஜெயிப்பது என்று சொன்னால் 50 தொகுதியிலே ஒரு மாதத்தில் தேர்தல் வைத்தாலும் அதில் குறைந்தது 40 தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு இவர்களுக்கு அறிவுரை சொல்ல, அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை நான் கேட்க, ஆக இருவரும் 50 தொகுதிகளை வெற்றி பெறுவது எப்படி, எப்படி உழைப்பது என்பதை பற்றி யோசனைகளை பரிமாறிக்கொள்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். அதனாலே உங்களுடைய வாழ்த்துக்கள், ஊடகங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதும் எனக்கு 45 ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்து வந்திருக்கிறீர்கள், கொடுக்கிறீர்கள், கொடுக்க போகிறீர்கள். அதனாலே ஊடகங்கள் இல்லாமல் உலகமே இல்லை என்ற நிலைக்கு வந்த பிறகு, அதனாலே உங்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு ஓடு இந்த இவர்களை உற்சாகப்படுத்துவதற்கான இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்ததற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகின்றேன். உங்களுடைய உற்சாகம், நீங்கள் இதை வெளிப்படுத்தப் போகின்ற, உங்கள் ஊடகத்திலே வெளிப்படுத்தப் போகின்ற விதம், இவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கூட்டப்பட்ட, அவருடைய யோசனைகளை கேட்பதற்காக கூட்டப்பட்ட இந்த கூட்டத்திலே அவர்களுடைய கருத்துக்களை நானும் கேட்டு சில கருத்துக்களை நானும் சொல்ல, என்னுடைய கௌரவ தலைவர் ஓய்வறிய உழைப்பாளி தியாக செம்மல் JK மணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். சட்டமன்ற
அருள்
போயிட்டாரா?
50 தொகுதி. அருள் அருள்
நம்ம அருள் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார்.
மாவட்ட செயலாளர்கள், பொதுச் செயலாளர்,
பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் 4 முறையா? இப்பொழுது 4 முறை பொதுச் செயலாளராக இருக்கின்ற வடிவேல் ராவணன்,
4 முறை பாண்டிச்சேரி கணபதி,
நம்முடைய மாவீரன் மா.க. ஸ்டாலின், மற்ற கோபி, வேற யார், பாண்டிச்சேரி கணபதி,
பாண்டிச்சேரி கணபதி,
மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் வந்து
மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மேகநாதன்,
நிறைய வந்திருக்கு.
நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால் அவ்வளோ பேரையும் சொல்லுவதற்கு நேரமில்லை. உங்கள் நேரத்தையும் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அதனாலே எங்களுக்கு இந்த தொடக்கத்திற்கு கட்சி வளர்ச்சிக்காக பேசப்போகின்ற நாங்கள் உங்களுடைய ஊடகங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டோம் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துக்கலாமா?
எடுத்துல சார். வாழ்த்துக்கள் சார்.
மொத்தம் 216
சார், செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்?
இல்ல இல்ல ஐயா ஐயா, முதல் கட்டம் 50 தொகுதி, மற்ற தொகுதிகளே அடுத்தது பேசுவோம்.
செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? செயல்
என்னப்பா?
தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? வரல அவரு கட்சியின் செயல் தலைவர்.
செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். அவருக்கும் அறிவிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது.
பெரும்பாலான மாவட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. பெரும்பாலான.
அவர்கள் கொஞ்சம் களைப்போடு இருக்கலாம். சில பேர் மாநாட்டுக்கு வேலை கடுமையாக இந்த வெயிலில் வேலை செய்யறதுனால சிலருக்கு களைப்பு இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள்.
என்னோடு பேசியிருக்கிறார்கள். தலைமை செயலாளர் அன்பழகனோடு, அவர் தான் இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி எல்லோருக்கும் தகவல் சொன்னவர் தலைமை செயலாளர் அன்பழகன், அவரோடு தொடர்ந்து பேசியிருக்கிறார்கள். நான் வராதற்கான காரணங்களை அவரிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே வேற என்ன கேட்குறீங்களா?
சார், 12 ஆண்டுகளுக்கு பிறகு வன்னியர் சங்க மாநாடு நடந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம பிரச்சனை இல்லாம சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டுல வந்து அன்புமணியை நீங்க பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கு சார், தொண்டர்களுக்கு.
எல்லாரும் தான் பாராட்டணும்.
இல்ல, திருக்கச்சூர் ஆறுமுகத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேர் சொல்லி பேசுனீங்க, அன்புமணி பேரை சொல்லல அப்படின்ற வருத்தம் வந்து தொண்டர்கள் மத்தியில இருக்கு.
இல்லை இல்லை, சொன்னேன்,
இல்ல சார், பாராட்டுக்கு சொல்லல,
வேற சொன்னேன், செயல் தலைவர் அன்புமணி என்று சொன்னேன்.
பாராட்டல சார். கடைசியா பேசி முடிக்கும் போது நீங்க பாராட்டும் போது திருக்கச்சூர் ஆறுமுகம் பேரை மட்டும் தான் சொன்னீங்க.
இல்ல, மாநாட்டு குழு தலைவரே திரு அன்புமணி.
அவர்
மாநாட்டு குழு தலைவராக அவர் தான் இருந்தாரு, அவரை நீங்க பாராட்டல அப்படின்றது ஒரு
அவர் திரு ஆறுமுகம் 2 மாசமா அங்கேயே உட்காந்து இரவு பகல் அந்த வெயில்ல அவர் உடம்ப வச்சு பாவம் வேலை செய்தான்றதால அவரை பாராட்ட வேண்டிய நிலைமை.
சிலர் புறக்கணித்திருக்கிறதா சொல்றாங்க, அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியும்? இந்த கூட்டத்துக்கு வராம புறக்கணிப்புன்னு சில தகவல் வந்து.
யார் பேர்லேயும் அவர்களாக விரும்புகிற வரை அவர்களை நீக்க தேவையில்லை. சில பேர் அவர்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள், என்னால் இனி செயல்பட முடியாது, நான் களைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்கிறது, காரணம் இருக்கிறது, உடல்நலம் சரியில்லை என்று எவராவது சொன்னால் அவர்கள் விருப்பப்படியே அவர்கள் மாற்றப்படுவார்கள், அவ்வளவுதான். வேற மாற்றப்படி மாற்றணும்னு ஒரு அவசியம் ஏற்படவில்லை.
சார். வழக்கமா பிற கட்சியில வந்து பதவிக்காக கோஷ்டி பூசல் வடிக்கிறது வழக்கமான ஒரு விஷயம். ஆனா நம்ம கட்சியில பதவிக்காக கோஷ்டி பூசல் இருப்பது ஒரு வழக்கமான விஷயம். ஆனா பாமக வந்து அப்பாவுக்கு மகனுக்குமே இடையே ஒரு கோஷ்டி பூசல் இருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து நிலவுது.
என்னது
அதெல்லாம் இல்ல.
இங்க கோஷ்டின்றது ஒன்றும் கிடையாது.
இல்ல, நீங்களே வந்து மாநாட்டு சமயம் சொன்னீங்க.
ஆமா, அதாவது கோஷ்டின்றது எப்ப வரும்னாக்கா மார்கழி மாசத்துல பஜனை பாடிட்டு போகும்போது அந்த பஜனை கோஷ்டி தான் வரும்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.